வணக்கம் நண்பர்களே, உங்கள் Chennai fishing brother XXX. மறக்காமல் நம்ம சேனலை அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறதுலே பெரிய சைஸ் மீன் பிடிச்ச வீடியோ தாங்க இது.
அது பெருசுன்னு நினைக்கிறேன், நல்லா ஃபாஸ்ட்டாக வலிக்குது. ஆ,
அதான் பெருசாக
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த மீனை எப்படி கரையேற்றுறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வாட்டர் கேனில் மூணாவது ஸ்ட்ரைக்கு நம்மளுக்கு. இது அஞ்சாவது மீன். வலி அப்படி அப்படி போ, வலி அப்படி போகாது, அங்கே முள் இருக்கும். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் வலி.
ஓகே.
இது கொஞ்ச நேரத்தில் ஃபுல் ரீலை கால் பண்ணிடுச்சு.
அதான் மேலே எகிர்வாங்க, நான் போய் பாடுறேன். ஏன்னா இந்தமாரி எகிரல இது வரைக்கும் அடிக்கும் டப்புன்னு லைட்டாக.
அப்படி கீழே போ, கீழே போய் இறக்கி அப்படி போடு. கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படியே இறக்கி, இப்படியே இறக்கி போடு. அப்படி போ, அப்படி விட்றாத. அங்கே அன்றைக்கி மாட்டிச்சு, அந்த அத்தானே போயிட போகுது. அப்படி தான் போகுது. வேர் இருக்காங்க தெரியுதா? அதுக்கு தான் அந்த பக்கம் விடாதடான்னு.
அங்கே இருந்தாண்டா வலிச்சிட்டு இருக்கான். அது சைடாக போகுதுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
என்ன? நண்பர்களே, நல்லா மாட்டிக்கிச்சு மீன். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படியும் சுந்தரபா. ஏ ஏ ஏ இரா இரா இரா. பாருங்கள், நல்ல பெரிய சைஸ் மீன். சுந்தரபா எப்படி பார்த்து எடுத்துகிட்டு வர்றாரு பாருங்கள். உங்களுக்கே பார்த்தா தெரியுது எவ்வளோ பெரிய மீனுன்னு.
செவுல்லே மாட்டிக்கிட்டு இருக்குது. செவுலில் கூட பிடிச்சிட்டு வாயில நல்லா.
இது எப்படி எடுத்துன்னு போக போகுதுன்னு தெரியலையா?
இந்த முள்ளை தான் கைஸ் மாட்டுருக்கு.
இது ஜே முள், இது முள்ளு தான் இருக்குது. கிட்டத்தட்ட இது 10 கிலோக்கு மேலே இருக்குது இந்த மீன். இது இன்றைக்கி இதோட பிடிக்கிறது ரெண்டாவது மீன் இது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.
இங்கே பாரு.